Fourth Dimension presents South India Content Summit 2024 the Lalit Ashok பெங்களூர்ல ஜனவரி 9ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை.
இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். PCODனால பாதிக்கப்பட்ட பெண்கள் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் அவங்களுடைய பீரியட்ஸை வந்து ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கும் ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணக்கூடிய மிளகு கற்பத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். ஸோ இந்த மிளகு கற்பம் அப்படிங்கிறது வந்து தேரையர் சொன்ன ஒரு மிளகு கற்ப முறை தான். ஸோ இது வந்து வயதாகக்கூடிய தன்மையும் வந்து குறைக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஃப்ளோட்டிங் ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தேவையில்லாத ஹார்மோன்ஸ் தான் அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த ஹார்மோன்ஸையும் வந்து சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த மிளகு கற்பத்துக்கு வந்து உண்டு. ஸோ சாதாரணமாக மிளகு அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் கூட வந்து சாப்பிடலாம். ஸோ அந்த அளவுக்கு நஞ்சு முறிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளையும் வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இருக்கும். ஸோ இந்த மிளகுல இருக்கக்கூடிய பைப்பரின் அப்படிங்கிற ஒரு அல்கலாய்டு வந்து நம்ம சாதாரணமாக சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து சத்துக்களை அதிகமாக உட்கிரகிக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது அந்த உணவில் இருக்கக்கூடிய பயோ அவைலபிலிட்டியை வந்து இது வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி மஞ்சள் மாதிரியான சில வகையான உணவுப் பொருட்களில் வந்து ஸோ அதில் இருக்கக்கூடிய கர்க்குமின் மாதிரியான அல்கலாய்டுகள் வந்து அப்சர்வ் ஆகிறதுக்கும் இந்த மஞ்சள் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே அவசியமான ஒன்று. ஸோ இந்த PCODனால பாதிக்கப்படக்கூடிய பெண்களுக்கு வந்து உடம்புல வந்து ஈஸ்ட்ரோஜனோட அளவு வந்து அதிகமாக இருக்கும், இன்சுலின் வந்து ரெசிஸ்டண்ட்டாக வந்து இருக்கும், ஆண் தன்மைக்கான ஹார்மோன்ஸோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ தொடர்ந்து உடல் எடை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ பீரியட்ஸ் வந்து 2 மாதத்துக்கு ஒரு முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து ஆகிறது, முடி கொட்டுறது, சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது, காலை நேரத்தில் அதிகமான தூக்கம் வந்து இருக்கிறது. ஸோ உடல் எடையை குறைக்கிறதுல ரொம்பவே சிரமப்படுவாங்க. இவங்களுக்கு சாப்பாடும் வந்து சரியாக எடுத்துக்க மாட்டாங்க, ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்றேன், ஆனாலும் கூட வந்து எனக்கு வெயிட்டை வந்து குறைக்க முடியல. அதே மாதிரி வாக்கிங் எக்ஸசைஸ் இதெல்லாம் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் உடல் வலி வருது, அதனால் வந்து என்னால் சரியாக அதை வந்து கண்டினியூ பண்ண முடியலை. சுகர் கிரேவிங்ஸ் வந்து இருக்குது. சில சமயங்களில் நான் டயட் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கிரேவிங்ஸ் இருக்குது. இதெல்லாமே வந்து PCODயில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனைகள். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க நான் சொல்லக்கூடிய இந்த மிளகு கற்ப முறையை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதன் மூலமாக உடல் எடையும் குறையும், உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளும் வந்து வெளியேற்றப்படும், அதே மாதிரி கிரேவிங்ஸோட அளவும் வந்து குறையும். ஸோ நல்ல வந்து எனர்ஜியும் வந்து இருக்கும். ஸோ இந்த மிளகு கற்பம் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, அதாவது 48 நாட்கள் வந்து இந்த மிளகு கற்பத்தை வந்து நம்ம பண்ணணும். ஸோ இதை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது முதல் நாள் வந்து ஒரு மிளகு வந்து எடுத்துக்கணும். ஸோ அந்த மிளகை வந்து நல்லா மென்று சாப்பிடணும். ஸோ அந்த மிளகு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம வாயில் வந்து வச்சுட்டு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மென்று அதனுடைய காரத்தை வந்து உணர்ந்து அதுக்கப்புறமா வந்து அதை விழுங்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மிளகை வந்து சாப்பிடும் பொழுது அதிகமான அளவுக்கு உமிழ்நீர் வந்து உங்களுக்கு சுரக்கும். ஸோ அதேனால வந்து உங்களுக்கு வாயில் புண்ணோ வயிற்றில் புண்களோ வந்து உண்டாகாது. ஸோ ஒருவேளை உங்களுக்கு செரிமான கோளாறுகளோ இல்லை வயிற்றில் புண்களோ வந்து இருக்குது அப்படின்னா ஸோ இந்த மிளகை வந்து நீங்கள் மோரில் வந்து ஊற வச்சிடலாம். மோரில் ஊற வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து காலை நேரத்துலையும் வந்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஈவினிங்லேயும் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இந்த மிளகை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 3 மணி நேரமாவது நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் வந்து இருக்கணும். அதாவது நீங்கள் உணவை எடுத்து ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறமா வந்து நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைன்னா அந்த ஃபுல் நைட்டும் வந்து நீங்கள் சாப்பிடாம இருந்து காலை நேரத்தில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். அதே மாதிரி இந்த மிளகை வந்து முதல் நாள் 1, ரெண்டாவது நாள் வந்து 2. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு 7th டே வரைக்கும் நீங்கள் வந்து 7 மிளகு வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 8th டே வந்து நீங்கள் 6 மிளகாக வந்து எடுத்துக்கணும். ஸோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைச்சிட்டே வந்து 13வது நாள் வந்து நீங்கள் மீண்டும் வந்து ஒரு மிளகுலேருந்து 2 மிளகா வந்து கூட்டிகிட்டு, ஸோ இந்த மாதிரி ஒரு 7 வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். 7லேருந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக டிக்ரீஸ் பண்ணிவிட்டு ஒரு மிளகு வந்த பிறகு அடுத்த நாளில் வந்து 2 மிளகு வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி 48 நாட்கள் வந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறது நல்லது, இல்லைன்னா ஈவினிங் வந்து வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி சமயங்களில் டெய்லி வந்து ஒரு 5 கிராம் அளவுக்கு பசு வெண்ணெய் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அது வயிற்றில் வந்து எந்த செரிமான கோளாறுகளையும் வயிற்றில் வந்து புண்களையும் வந்து உண்டு பண்ணாது. ஆல்ரெடி வந்து எனக்கு அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா ஸோ இந்த மிளகையே வந்து நீங்கள் மோரில் ஊற வச்சு வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மிளகு வந்து உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த ஹார்மோன்ஸை வந்து ரெகுலேட் பண்ணக்கூடியது. அதே மாதிரி வந்து உங்களை கல்லீரலோட செயல்திறனை வந்து அதிகப்படுத்தும். ஸோ இந்த மாதிரி நிறைய பலன்கள் வந்து இருக்கிறதுனால வந்து ரொம்ப சீக்கிரமாக உங்கள் உடலில் வந்து ஹார்மோன்ஸை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து இருக்கும். இன்னொன்று, இந்த மிளகு கற்பம் வந்து எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் வந்து நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கணும். அதே மாதிரி அசைவம் வந்து அதிகமாக சாப்பிட்றத வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. ஸோ முற்றிலுமாக தவிர்த்துக்கிட்டால் நல்லது. அதே மாதிரி வந்து பகலில் தூங்குறது இந்த விஷயம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு 48 நாள் இந்த மிளகு கற்பம் வந்து எடுத்துக்கும் பொழுது உடல் எடை வந்து நல்லா வந்து குறையிறத பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு வயதான தோற்றம் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இது வந்து ஒரு இளமையான தோற்றத்தை வந்து உருவாக்கும். யூஸ்வலாக கற்பம் அப்படின்னாலே வந்து வயதாகக்கூடிய தன்மையை குறைக்கிறதும், அதே மாதிரி உங்களுடைய உடலுக்கு வலிமையை கொடுக்கறதுக்கும் தான் வந்து நம்ம கற்ப முறைகளை வந்து பயன்படுத்தும். ஏன்னா கற்பம் அப்படிங்கிறது வந்து கல் மாதிரி உடம்பை வந்து ஆக்குறது, அதே மாதிரி வயசாகாமலே வந்து உங்களை இளமையாக வச்சுக்கிறது, இதுதான் வந்து அந்த கற்ப மருந்துகளோட பலன்கள். ஸோ இந்த மிளகு கற்பம் எடுத்துக்கும் பொழுதும் முக்கியமாக இந்த PCODனால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ரொம்ப குறுகிய காலத்தில் அவங்க ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணுறதுக்கும் வெயிட்டை குறைக்கிறதுக்கும் இந்த மிளகு கற்பம் நிறைய பேருக்கு நான் வந்து பரிந்துரை பண்ணியிருக்கேன். ஸோ நல்ல ஒரு மாற்றம் வந்து இருக்குது. ஸோ PCODனால பாதிக்கப்பட்ட எல்லா பெண்களுமே வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ மிளகு கற்பம் 48 நாட்கள் வந்து பயன்படுத்தணும். ஸோ அந்த கற்ப முறைகள் வந்து எடுத்துக்கும் பொழுது ஈவினிங் டைம்லேயோ இல்லை வந்து காலையிலையோ வந்து நீங்கள் ஒரு 5 கிராம் அளவுக்கு பசு வெண்ணெய் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் பகலில் தூங்குறது, அசைவம் வந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கிறது நல்லது. செரிமான கோளாறுகளோ அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகளோ இருக்கக்கூடிய பெண்கள் வந்து நீங்கள் மோரில் ஊற வச்சு நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த மிளகு கற்பத்தை வந்து பயன்படுத்தும் போது உங்களுடைய ஹார்மோன்ஸ் வந்து நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கு PCODக்கான மிளகு கற்ப முறையை வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.